Hello friends, Sindhu Bhairavi இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். நம்ம சிந்து ஆக்ஷன் ஹீரோவாக மாறிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதிரடியாக இன்னைக்கு சிவாவை காப்பாற்றினாங்க. ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இருந்தாலும் நம்மளை வந்து ரெண்டு நாளாக பதற வச்சுட்டாங்க. ப்ரொமோவும் கொடுக்கல. சிவாவுக்கு என்னாச்சு, சிந்து எப்படி காப்பாற்றினாங்க, ஏன்னா காப்பாற்றிடுவாங்கன்னு தெரியும், என்ன நடந்துச்சுன்னு சொல்லி ஒன்றுமே தெரியாமல் ரொம்பவுமே பதட்டமாக இருந்தது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான எபிசோடும் ரொம்ப லேட்டாக தான் ஹாட் ஸ்டார்லேயே வந்துச்சு. நமக்கெல்லாம் தெரியும், ரிவ்யூ பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, சாரி கோச்சிக்காதீங்க. இன்றைக்கான எபிசோட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ சிவா டாக்டர் வந்து அந்த மினிஸ்டர் முத்துப்பாண்டிக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. அதுக்கு இடையில சினேகா பண்ண தப்பால் அவங்க வந்து உயிருக்கு வந்து ஆபத்தான ஒரு நிலைமைக்கு கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. அதனால் முத்துப்பாண்டியோட பையனும் அவங்க கூட இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் ரோடிங்க எல்லாமே இப்போ சிவா டாக்டரை துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய்கிட்டு இருந்தார். இந்த விஷயத்தை சிந்துக்கும் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. இப்போ சிந்து ரொம்ப பதட்டமாயிடுறாங்க. இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது உடனே இவங்க அன்னபூர்ணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அன்னபூர்ணிக்கு பார்த்தோம்னா காரில் வந்துட்டு இருக்காங்க. கார் ஓட்டிகிட்டு இருக்கிறது நம்ம பப்ளி பாய் தான், ஆறுமுகம் தான் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ கூட தம்பி வாசுவும் இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுமே அவங்களும் ரொம்ப பதட்டமாக அங்கே வந்துடுறாங்க. இப்போ சிந்துவும் பார்த்தோம்னா ஆட்டோவில் ஏறி அங்கே ரொம்ப வேகமாக வந்துட்டு இருக்காங்க. இப்போ சிவா டாக்டர் வந்து அந்த ஆதரவாளர்கள் அந்த ரவுடிங்க எல்லாம் சேர்ந்து மடக்கி பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னென்னமோ சொல்லி பார்க்குறாரு, யாருமே கேட்க தயாராக இல்லை. ஆனால் இதில் பெரிய விஷயம் என்னன்னா, இவங்களை இந்த நடமை நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்தோம் அப்படின்னா இங்கே சினேகாவும் அவங்க அப்பா டாக்டர் இருக்கார்ல அவரும் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்க்கும்போது தேவராஜனுக்கு முன்னாடியே தான் அவங்களை அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா தலையெல்லாம் அடிச்சிடறாங்க, நிறைய ரத்த காயமாக ஆயிடுது. அந்த நேரத்தில் சிவா டாக்டர் வந்து சினேகா சினேகான்னு கூப்பிடுறாரு, அப்படியே கதறி அழுகுறாரு, அப்படியே கண் கலங்குறாரு. இருந்தாலும் சினேகா வந்து அப்படி கதறாங்க. ஆனாலும் தேவராஜன் இழுத்து பிடிச்சிக்கிறாங்க. இப்போ பார்த்தோம்னா இவங்க அதாவது இங்கே பார்த்தோம்னா நம்ம பப்ளி பாய்லாம் வந்துடுறாரு, ஆறுமுகம் எல்லாரும். ஆனால் அவங்களெல்லாம் ரவுடிங்க அடித்து காருக்குள்ளார போட்டு அடைச்சி வச்சிடறாங்க. அதனால் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ காருக்குள்ளார வச்சு சிவா டாக்டரை வந்து எரிச்சு விட ஆரம்பிச்சிடுறாங்க. யாருமே பக்கத்தில் போகக்கூடாது, அவங்க எரியதை இவங்கெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ தான் நம்ம சிந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்ததுமே பதறி அடித்து ஓடி பக்கத்தில் போகிறாங்க. இப்போ நெருப்புலலாம் வந்து கை உள்ளே கையை விட்டு அதெல்லாம் திறந்து உள்ளே போனதுக்கப்புறம் சிவா சிவான்னு கத்துறாங்க. அப்புறம் பார்த்தோம்னா அந்த போய்ட்டு கதவை திறந்து வெளியில் வந்து தள்ளி விட்டுறாங்க. இவங்களும் இந்தாண்ட போய் காப்பாற்றுறாங்க. இப்போ இந்த விஷயத்தெல்லாம் ரவுடிங்க ஃபோன் பண்ணி அந்த டா அதாவது முத்துப்பாண்டியோட பையன் இருக்காங்களா அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இருடா நான் வந்து அவங்கள பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து கிளம்பி வராங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஆறுமுகம் இருக்க கார்லேருந்து இவங்கெல்லாம் வெளியில் வந்துடுறாங்க. இப்போ சிந்து என்ன பண்ணுறாங்கன்னா சிவா டாக்டர் அப்படியே மூச்சை பிடிச்சி தூக்கிக்கிட்டு கிடு கிடு கிடுன்னு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க ரோட்டில். பின்னாடி ரவுடிங்கெல்லாம் துரத்திட்டு போகிறாங்க. ஆனாலும் பார்த்தோம்னா இந்த நேரத்துலையும் பார்த்தோம்னா அந்த தேவராஜன் டாக்டரும் சினேகாவும் இவங்களை காப்பாற்ற வரல. இனிமேல் அவங்களாம் பார்த்துக்குவாங்க, நவா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி இவங்களை கூப்பிட்டுட்டு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ கூட்டிகிட்டு போ தூக்கிட்டு போன சிந்து ஒரு கட்டத்தில் அப்படியே கால் தர மாதிரி கீழே விழுந்துரும். அவங்களுக்கு நிறைய அடியெல்லாம் போட்டிருக்கு. ஆனால் பின்னாடி ஆறுமுகம், அன்னபூர்ணி, அந்த வாசு அவங்க எல்லாமே வந்துடுறாங்க. இப்போ போ அங்கே ரவுடிங்கெல்லாம் துரத்திட்டு வராங்களா, அந்த இடத்துக்கு போலீஸும் வந்ததுனால ரவுடிங்கெல்லாம் அந்த வீடு திருப்பி ஓடிடுறாங்க. அதோட பார்த்தா ஒரு பரபரப்பாக தான் இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு இன்றைக்கான எபிசோட். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.